எனது ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த ஆங்கில புத்தாண்டு அனைவருக்கும் அனைத்து மகிழ்ச்சியையும் செல்வத்தையும் தர வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திக்கிறேன் இன்று டெல்லி செல்கிறேன் கட்சி விஷயமாக தான் செல்கிறேன் மரியாதைக்குரிய அகில பாரத தலைவர் நட்டாஜி அவர்களை சந்திக்கிறேன் கட்சியில் வந்து இன்னும் ஒரு பத்து நாட்களுக்குள்ள அத்தனை மாநிலங்களிலும் புதிய மாநில தலைவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் தேர்ந்தெடுப்பதற்கு ஒவ்வொரு முக்கியமான தலைவர்கள் ஒவ்வொரு மாநிலத்திற்கு செல்வார்கள் அதே போல நான் அந்தமான் நிக்கோபார் மாநில தலைவரை தேர்வு செய்வதற்கு சிறப்பு அதிகாரியாக செய்கிறேன் அதன் விஷயமாக மரியாதைக்குரிய நட்டாஜி அவர்களுடைய பேசுவதற்கு தமிழகத்தில் உள்ள அரசியல் சூழ்நிலைகளை பற்றி விவரிப்பதற்கு குறிப்பா அண்ணா பல்கலைக்கழகங்கள் போன்ற நிகழ்வுகளில் பெண்களுக்கு நடந்து கொண்டிருக்கின்ற பாதிப்புகள் இதையெல்லாம் விவாதிப்பதற்கும் தமிழக அரசியல் சூழ்நிலையை பற்றி எடுத்துச் செல்வதற்கும் நான் செய்கிறேன் தமிழகத்தில் நேற்றைய தினம் மரியாதைக்கு முதலமைச்சர் அவர்கள் ஏதோ பெண்கள் எல்லாரும் தமிழகத்தில் எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்கிற மாதிரியும் பெண்கள் முன்னேற்றத்துக்கு முழு பொறுப்பு இவர்களே போல என்பதைப் பற்றி பேசி வருகிறார்கள் தமிழகத்தில் பல்லாண்டு காலமாக பெண் முன்னேற்றம் ஏற்பட்டுவிட்டது மரியாதைக்கு பாரதிய வித்திட்டார் மரியாதைக்கு காமராஜர் அவர்கள் கல்வி கண் கொடுத்தார்கள் ஆனால் லட்சாதிபதியாக பெண்களை ஆக்கிக் கொண்டிருக்கிறோம் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி செய்கின்ற மாநிலத்தில் மகாராஷ்டிரால பாத்தீங்கன்னா லாக்பதி அப்படின்னு ஒரு திட்டம் கொண்டு வந்து அவர்களை லட்சாதிபதியாக இருக்கிறோம் ஆனா இங்க டாஸ்மாக கொண்டு வந்து அனைத்து மகளிரும் கண்ணீர் விட்டு கொண்டிருக்கிறார்கள் டாஸ்மாக் மூடுவேன் என்று சொல்லிவிட்டு தான் இவர்கள் ஆட்சிக்கு வந்தார்கள் எந்த வாக்குறுதியும் சரியாக நிறைவேற்றவில்லை ஆனால் விளம்பரம் மட்டும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் திராவிட ஸ்டாக் என்பதில் நான் பெருமை கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறைமுகமாக பிரித்தாளுகிறார்கள் என்று பாரதிய ஜனதா கட்சி சொல்கிறார் ஆனால் பெண்கள் இவர்கள் வீட்டுக்குள்ளே இருக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறார் இந்த ஆட்சியில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் தான் ராணுவ அமைச்சர் நிதி அமைச்சர் வெளியுறவுத்துறை அமைச்சர் எல்லாமே பெண்கள் ஏன் மாநில தலைவரா பெண்கள் அவங்க கட்சி ஒரு மாநில தலைவரா பெண் வச்சிருக்காங்களா ஆக இது மாதிரி பேசிக்கொண்டே இருப்பதில் பல நிலை மரியாதைக்குரிய அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் மக்கள் நன்றாக இன்று புரிந்து வைத்திருக்கிறார்கள் தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை கீதா ஜீவன் போட்டவர்களும் திருப்பி திருப்பி சொல்றாங்க ஆனா நீங்க பாத்தீங்கன்னா நீதிமன்றம் தலையிட வேண்டி இருக்கிறது இதற்கு முன்னால் ஒரு வழக்கிலும் அண்ணா நகர் வழக்கிலும் அப்படிதான் ஆக தமிழக காவல்துறை மீது நம்பிக்கை இல்லாமல் அரசியல் மீது நம்பிக்கை இல்லாமல் நீதிமன்றங்கள் தலையிடக்கூடிய மோசமான நிலையில் தமிழகத்தில் பெண்களின் நிலை இருக்கிறது இன்னொன்று யாரெல்லாம் பின்புலத்தில் இருக்கிறார்கள் அந்த சார் யார் அப்படின்னு கேட்டா உடனே கோபம் வருது என்ன பிரச்சனை என்றாலும் இதை போல பெண் குழந்தைகள் சீரழிக்கப்படுவது தடுக்கப்பட வேண்டும் என்பது நாம் உறுதியாக எடுக்கிறோம்

அண்ணன் திருமாவளவன் இன்னைக்கு அமித்ஷா மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்களை எதிர்த்து போராட்டம் புரிந்து கொண்டிருக்கிறார் அது அன்னைக்கே முடிஞ்சு போச்சு கதை ஆனா இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா மரியாதைக்குரிய அம்பேத்கர் அவர்களுக்கு எவ்வளவு பெருமை சேர்த்து இருக்கிறோம் காங்கிரஸ் எவ்வளவு சிறுமைப்படுத்தியது என்பதை மறுபடி மறுபடி சொல்லிக் கொண்டிருக்கிறோம் ஆனா இன்று பெண் குழந்தைகள் பாதிப்படைவதை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாமல் கூட்டணி கட்சிகள் அவர்களுக்கு ஓட்டு மட்டும்தான் வேணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலையில அவர்கள் போய்கொண்டிருக்கிறார்கள் அது மாதிரி அண்ணன் செல்வ பெருந்தவை நான் கண்டிக்கிற மரியாதைக்குரிய மோடி அவர்கள் ஆள் இருந்து தமிழ் மீது அன்பு கொண்டவர்கள் அதை அவரோடு அவர் கீழ் பணியாற்றுகின்ற எங்கள் எல்லாருக்குமே தெரியும் அந்த தமிழை பற்றி சொன்னால் கூட அது நாடகம் என்று சொல்லும் அளவிற்கு தரம் தாழ்ந்து போய்விட்டீர்களே என்பதுதான் கவலை அதே மாதிரி என்ன கீரல் விழுந்த ரெக்கார்டு மாதிரி அண்ணன் ஸ்டாலின் மத்திய அரசு இப்ப இன்னைக்கு தங்கம் தென்னரசு போய் நிதியமைச்சரை பாக்குறாங்க நன்றி சொல்றாங்க மற்ற அமைச்சர்களும் மத்திய அமைச்சர்களே போய் பார்க்கிறார்கள்

குறிப்பாக போன்றவற்றில் கூட செலவு செய்யாமல் திருப்பி பெண்களுக்கான துறைக்கான நிதி செலவிடப்படவில்லை இதுக்கு பதில் சொல்ல மாட்டேன்றாங்க மத்திய அரசு ஒத்துழைப்பு கொடுத்து உங்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களோ ஒத்துழைப்பு கொடுக்காமல் சட்டம் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லிக் கொள்கிறேன்